இவ்வளவு நேரம் நீங்க காத்துட்டு இருந்த நம்ம கோபிநாத் அவர்கள் வில்லியம்ஸ் மெட்ரிக் ஸ்கூலுக்கு வருகை தந்திருக்கார்.
இந்த உறுதுணையாக இருந்து அவரை நியமனம்
வருக வருக வரவேற்கிறோம்.
Thank you sir.
Gopinath sir, உங்களுடைய ஆரவாரம் தான் அவர்.
அவரோட மோட்டிவேஷன் ஸ்பீச் கேட்க ரெடி ஆயிடுச்சு தானே?
எல்லாரும் ரெடியா?
யார் இன்னைக்கு டிசிப்ளினா இருக்காங்களோ அவங்க தான் சக்சஸ்ஃபுல்லா இருக்க முடியும். அதுதான் ரியாலிட்டி. எனக்கு கிடைத்த வாய்ப்பு எல்லார்ட்டையும் காமனாக பார்த்த ஒண்ணுன்னா, அவர்கள் செய்யக்கூடிய வேலை மட்டும் அவர்களை உயர்த்தவில்லை, அவர்கள் வைத்திருக்கக்கூடிய குணாம்சங்கள் சில விஷயங்கள் இருக்குல்ல, அதுதான் அவர்களை அடுத்த இடத்திற்கு நகர்த்திட்டு போயிருக்கு. இந்த முதல் முக்கியமான விஷயத்தை எப்ப நம்ம ரிசீவ் பண்றோமோ, அப்ப இந்த இளம் வயதுல ஜாலியா இருக்குது அப்படிங்கிற ஒரு பக்கம் இருக்கு. இந்த வயசுல ஜாலியா இல்லாம அப்புறம் எப்பதான் இருக்கு? ஆனா what is priority அப்படின்னு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும். அதுதான் ரொம்ப முக்கியம். இந்த வயதுல ஒவ்வொரு காலகட்டத்துல எது எனக்கு மிக முக்கியமானது என்று யாரால் புரிந்து கொள்ள முடிகிறதோ அவர்கள் அந்த காலகட்டத்தை மிகச்சரியாக பயன்படுத்திக் கொள்வார்கள். இப்படி ஒவ்வொரு காலகட்டத்தையும் அதனுடைய ப்ரையாரிட்டி என்ன, இப்ப எனக்கு எது ப்ரையாரிட்டி, நாளைக்கு எது எனக்கு ப்ரையாரிட்டி. கேட்காதுண்ணா தம்பி, போட்டோ எடுக்கிறதுக்காக நான் பார்த்துக்கலாம். இறக்குங்க. இந்த செல்போனை கண்டுபிடிச்சவன் மட்டும்தான் வெள்ளக்காரன். அதை வச்சுட்டு என்ன பண்ணணும்னு கண்டுபிடிச்சவங்களுக்கு நாம தான் எல்லா வேலைகளையும். So second thing is priority. What I was discussing with people is, அந்தந்த காலகட்டத்துடைய முக்கியத்துவம் எது என்று யாரால் அறிந்திருக்க முடிகிறதோ அவர்கள் தான் அடுத்த கட்டத்தை நோக்கி நகரவே முடியுங்கிறதா ரியாலிட்டி. இளமையில சந்தோஷமாக இருக்கணுங்கிறத யாரும் தவிர்க்க முடியாது. ஆனா அதே நேரத்துல அந்த வேகத்தை வைத்துக்கொண்டு நீங்க என்ன பண்ண போறீங்க அப்படிங்கிறவங்க தான். இல்லைன்னா கடைசி வரைக்கும் நம்ம விசிலடிச்சா குஞ்சுகளாகவே இருக்கலாம். இளமை தான் உடம்பு சொல்றதை மனசு கேட்கும், மனசு சொல்றது உடம்பு கேட்கும். உடம்பு சொல்றதை மனதை பயன்படுத்துறது தான் அறிவே கிடையாது. ஏன்னா டெக்னாலஜி எப்படி மாறிக்கிட்டு இருக்கு அப்படின்னா ரொம்ப யூசர் ஃப்ரெண்ட்லியா மாறி உண்மையிலேயே பணக்காரன் ஆக முடியும். சக்சஸ் தேவை டெக்னாலஜி கிடையாது, ஆட்டிடியூட். நம்மை பற்றி நாம் என்ன மதிப்பீடுகளை வைத்திருக்கிறோம் என்பதுதான் முக்கியம். ஒழிய என்ன மாதிரியான டெக்னாலஜி நீங்க வச்சிருக்கோங்கிறதுலாம் இங்க முக்கியமே கிடையாது. இது பரவாயில்ல, இங்கேருந்து டெஸ்லால அடுத்து ஒரு கார் உருவாயிட்டு இருக்கு. அதுதான் அடுத்த நெக்ஸ்ட் பிக் மேஜிக் உலகத்துல அப்படின்னு சொன்னான். அது என்ன இருப்பது அறிவு. 16ஆம் வாய்ப்பாடு எனக்கு சரியாக தெரியும் என்று சொல்வது அப்போது அறிவு. 12ஆம் வாய்ப்பாடு தலைகளை சொல்லுவேன் சொல்றது அப்ப அறிவு. எனக்கு எல்லா மாநிலங்களின் தலைநகரும் தெரியும் சொல்றது அப்ப அறிவு. இப்ப அது அறிவு இல்லை. தகவல்களை தெரிந்து வைப்பதுதான் அறிவுனா உங்களால கூகுளை ஜெயிக்கவே முடியாது. கூகுள் டாப்ல தகவல் இருக்கு. கோபிநாத்துக்கு இப்ப என்ன வயசு நீங்க எத்தனை பேருக்கு தெரியுமா தெரியாதா? கூகுள்ல கேட்டா கட்டாயமா சொல்லிட்டு போயிரும் இல்லையா? கோபிநாத் இப்ப எங்க நிக்கிறான்னு சொல்லிட்டு கூகுள்ல கேட்டீங்கன்னா சொல்லுவோம். அப்ப தகவல்களை தெரிந்து வைத்திருப்பது அறிவல்ல, தகவல்களை வைத்துக் கொண்டு நீங்கள் என்ன செய்கிறீர்கள் என்பதுதான் அறிவு. Go to the next level. அதே இடத்துல மாட்டிக்காதீங்க.
This is what I just wanted to tell you people, the next generation, those are the capability to the move further. நாங்கெல்லாம் 10 கிலோமீட்டர் வேகத்துல பாயறதுக்கான வாய்ப்புகள் இருந்துச்சுன்னா, இந்த தலைமுறை பிள்ளைகளுக்கு 100 கிலோமீட்டர் வேகத்துல பாயறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிற போது கூட நீங்கள் வாளா இருந்து விட்டால் நாளை ரெக்ரெட் பண்ணுவீங்க. லைஃப்ல ரொம்ப முக்கியம் தெரியுமா? எதிர்காலத்துல ஆஹா அதை செஞ்சிருக்கலாமே, இதை செஞ்சிருக்கலாமே அப்படின்னு வருத்தம் இல்லாத ஒரு வாழ்க்கை எவனுக்கு அமைகிறதோ, எவளுக்கு அமைகிறதோ அவர்கள் தான் கொடுத்து வைத்தவர்கள். பிடிச்சதை செய்யணும். நீங்க பிடிச்சதை செய்யறதுக்கு உழைக்கலன்னா நாளைக்கு இந்த உலகம் உங்ககிட்ட உன்னை கொடுத்து இதை செய்டான்னு சொல்லும். வேண்டாம் வெறுப்பா பிள்ளைய பத்தி காண்டாமிருகம் பேர் வச்ச கதையா பிடிக்காத வாழ்க்கை ஒரு வாழ்க்கை வாழ்றதுக்கு பதிலா உங்களுக்கு பிடிச்ச வாழ்க்கையை வாழணும்னா இப்பவே உலகத்தை நீயே மாத்திக்கோ. Construct your own world. பிடிச்ச விஷயத்தை செய்யுங்க. பிடிச்ச விஷயத்தை செய்யுங்க. பிடிச்ச விஷயத்துல செய்யக்கூடிய ஆனந்தமே வேற. இன்னைக்கு காலையில தான் ஷூட் முடிஞ்சு, அதுக்கப்புறம் சென்னையில ஒரு ஷூட் முடிச்சுட்டு ஒரு மீட்டிங் முடிச்சுட்டு அப்புறம் வேலூர் போய் நாளைக்கு காலையில ஒரு இன்டர்வியூ, நாளைக்கு மத்தியானம் இன்டர்வியூ, நாளைக்கு ஈவினிங் அமெரிக்கா. டயர்டே ஆகாது. ஏன்னா எனக்கு பிடிச்ச வேலையை நான் பாக்குறேன். I do whatever I like. Right? எல்லாம் கையில இருக்கு. எனக்கு சந்தோஷமா தான் இருக்கு. நான் வரும்போது நீங்களாம் விசில் அடிப்பதும் கை தட்டுவதும் மகிழ்ச்சியா தான் இருக்கு. ஆனால் இந்த வார வாரம் உங்களுக்கு எப்போது கிடைக்க போகிறது என்ற எண்ணம் தான் என் மனசுல ஓடிக்கிட்டே இருக்கு. இந்த தலைமுறை பிள்ளைகள் விட்டுட்டீங்கன்னா அடுத்த தலைமுறை பிள்ளைங்க தோத்து போயிருவாங்க. கவனமா இருங்க. இன்னைக்கு நீங்களாம் நிக்கிற இடங்கிறது 60 70 ஆண்டுகளாக உங்களுடைய முந்தையவர்கள் கஷ்டப்பட்டு போட்ட ரோடு. அவங்க எல்லாம் கால் கடுக்க நின்னு போட்ட ரோடு, உசுரை கொடுத்து போட்ட ரோடு. நம்மளாம் டெக்னாலஜி வந்து ரோடு ஹைவேயா மாத்துறதுக்கான எல்லா ஆப்பர்ச்சுனிட்டி நமக்கு இருக்கு. Use it up, right? Attitude is much more important than technology. Discipline is much more important than your facilities. Priority is much more important than happiness. Construct your own old world. Use all the technologies. The power is producing, not using. Technology உருவாக்குறதா power, பொருளை உருவாக்குறதா பவர். முடிஞ்சு பசங்களுக்கு. அம்மா அப்பாவுக்கு தான்.